வணக்கம், என் பெயர் ஸ்ரீஜா, தேர்டு சிஎஸ். இன்றைய செய்தி: செல்போன் குற்றம் தடுக்க புது வழி வந்தாச்சு. செல்போன் சார்ந்த குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. செல்போன் திருட்டு அல்லது காணாமல் போவது ஒருவரது அன்றாட வாழ்க்கையை புரட்டி போடுவதுடன் சில சமயங்களில் கடுமையான குற்றச் செயல்களுக்கும் வழிவகுக்கிறது. இது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த தமிழக போலீசின் கம்ப்யூட்டர் சார் குற்றத்தடுப்பு பிரிவு நேற்று செய்திக்குறிப்பு வெளியிட்டுள்ளது. அதில் கூறப்பட்டுள்ளதாவது: டிஜிட்டல் உலகில் மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த மத்திய தொலைத்தொடர்பு துறையால் கடந்த மே 17 சஞ்சார் சாதி என்ற திட்டம் தொடங்கப்பட்டது. www.sancharsaathi.government.in என்ற வெப்சைட் தளம் மூலம் இதன் சேவைகளை மக்கள் பெற முடியும். இதன் முகப்பு பக்கத்தில் மத்திய சாதன அடையாள பதிவு Central Equipment Identity Register www.ceir.com, மோசடி தடுப்பு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புக்கான தொலைத்தொடர்பு பகுப்பாய்வு TAFCOP, உங்கள் மொபைல் போனை அறிந்து கொள்ளுங்கள் ஆகிய தளங்களுக்கான இணைப்புகள் உள்ளன. தொலைந்த மற்றும் திருடப்பட்ட போன்கள் குறித்து மக்கள் வீட்டிலிருந்தே புகார் செய்ய CEIR உதவுகிறது. இதன் மூலம் காணாமல் போன போன்கள் பிளாக் செய்யவும், அவை மீட்கப்பட்ட பிறகு அன்பிளாக் செய்யவும் முடியும். தமிழகத்தில் அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் CEIR தளத்தில் நுழைந்து பணிபுரியும் விதத்தில் ஐடி அளிக்கப்பட்டுள்ளது. TAFCOP தளத்தில் ஒருவர் தனது செல்போன் எண்ணை உள்ளீடு செய்தால் அவர் பெயரில் எத்தனை சிம் கார்டுகள் பெறப்பட்டுள்ளன என்பதை அறிந்து கொள்ளலாம். ஒருவர் KYM தளத்தில்களில் கிளிக் செய்து தனது 15 இலக்க IMEI எண்ணை உள்ளீடு செய்தால் அவர் வாங்க இருக்கும் செல்போன் ஏற்கனவே பயன்படுத்தப்பட்டுள்ளதா என்பதை அறிய முடியும். செல்போன் குற்றம் தடுக்க தொலைந்து போன தளங்கள், செல்போன், சிம் கார்டு ஆகியவற்றை முடக்குவதை சஞ்சார் சாதி திட்டம் எளிமைப்படுத்தியுள்ளது. ஒருவர் இப்படி முடக்குவதன் வழியாக அவரது விவரங்களை பிறர் போலியாக பயன்படுத்தி சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவதை தடுக்க முடியும். இவ்வாறு கணினிசார் தடுப்பு பிரிவு போலீசார் கூறியுள்ளனர். நன்றி.